பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மசூதியை புல்டோசரால் இடிக்கும் இஸ்ரேல் அரசு. இன்னைக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, இஸ்ரேலிய ஊடகங்கள் Jewish News, Times of Israel இது மாதிரியான முக்கியமான இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லாத்துலயுமே ஒரு தலைப்புச் செய்தி என்னன்னா, இஸ்ரேல் அரசு, இஸ்ரேலுடைய காவல்துறை அங்க இருக்கக்கூடிய ஒரு மசூதியை புல்டோசரால இடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான். இஸ்ரேலுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய உம்மல் ஹிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிராமம். இந்த கிராமத்துல அதிக அளவுல இஸ்லாமியர்கள், இஸ்ரேல்ல ஒரு அளவுக்கு ஒரு சிறுபான்மை மக்கள் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், குறிப்பா அரபு பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள்ல குறிப்பா ஏழ்மையா இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த உம்மல் ஹிரான் சொல்லக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள். பல வருஷமா அங்கதான் அவங்களோட வாழ்வாதாரம் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் அரசு தொடர்ந்து அவங்கள வந்து இவங்க வந்து ஆக்கிரமிப்பாளர்கள், சட்டவிரோதமா இங்க வந்து குடியேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா அந்த இடத்துல ஒரு சட்ட போராட்டமே நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே இங்க ஆக்கிரமிக்கப்பட்ட நாடு தான், அநியாயமா அத்துமீறி உள்ள நுழைஞ்ச ஒரு நாடு தான். அந்த இஸ்ரேல் அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாருமே சட்டவிரோத குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வருஷமாவே இந்த வழக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட காலகட்டத்தில் இந்த வழக்கு ரொம்ப தீவிரமாக கொண்டு போகப்பட்டுச்சு. அப்படி கொண்டு போகப்பட்டு இந்த பகுதிகள், இந்த உம்மல் ஹிரான் பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே உடனடியாக இடிச்சு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல வீடுகளை, கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த இடத்துல வசிச்சுட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாருமே காலி பண்ணி அங்க இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே இடிச்சு நொறுக்குனாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்க அந்த அளவுக்கும் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு இருக்க ஒரு தன்மானம் என்னன்னா, எங்க வீட்டை இஸ்ரேல் அரசெல்லாம் ஒன்னும் இடிக்க வேணாம், என் வீட்டை நானே இடிச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லி பல பேர் அவங்க சொந்த செலவுல அவங்களோட வீடுகளை இடிச்சுட்டு போகக்கூடிய நிலைமைகள், இடிச்சுட்டு வேற எங்கேயோ அந்த மக்கள் எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டதுக்கு பிறகு அந்த இடத்துல மிஞ்சிருந்தது ஒரே ஒரு மசூதி மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு பள்ளிவாசல், அந்த ஒரு மசூதி மட்டுமே மிஞ்சிருந்தது. அந்த மிஞ்சிருந்த மசூதியையும் இன்னைக்கு இஸ்ரேல் காவல்துறை புல்டோசரை கொண்டு வந்து அநியாயமா இடிச்சு இருக்கக்கூடிய ஒரு காரியத்துல ஈடுபட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா அந்த உம்மல் ஹிரான் பகுதியை ஒட்டுமொத்தமா ஒரு காலி மைதானமாவே இந்த இடத்த கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உம்மல் ஹிரானுடைய பகுதியில சில முக்கியமான அந்த ஊரை சேர்ந்த சில தலைவர்கள், அந்த தலைவர்கள் இந்த இடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள கைது செய்யப்பட்டுட்டாங்க. ஏன்னா அந்த தலைவர்கள் இதை கண்டிச்சு ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடத்தினா அவங்களுக்கு பின்னாடி ஒரு மக்கள் கூட்டம் திரளும், அதனால முன்னாடி முன்ன கூட்டியே அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பல பேரை கைது செய்யக்கூடிய வேலைகள், அந்த கைது செஞ்சுட்டு தான் இப்பேற்பட்ட இடிப்பு காரியங்களை ஈடுபட்டாங்க. இப்ப அந்த இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அமைப்புகளா இருக்கட்டும், அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு அரேபிய இன சுத்திகரிப்பு, அந்த மக்களை அரேபி பேசக்கூடிய மக்களுங்கிறதால, அது இஸ்லாமியர்கள்ங்கிறதால ஒரு இன சுத்திகரிப்பு தான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி கடுமையான கண்டனங்களை அந்த இடத்துல உருவாறதை பார்க்க முடியுது.
இந்த இடத்துல ஒண்ணு நல்லா பார்த்தா அப்படியே நம்ம இந்தியாவை ஒத்து போற மாதிரியே, நம்ம இந்தியாவை அப்படியே கண்ணாடி வச்சு பாக்குற மாதிரியே நமக்கு தோணலாம். ஏன்னா இஸ்ரேல்ல என்னென்ன செய்யறாங்களோ அதை அப்படியே காப்பி பேஸ்ட் அடிக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு. பிஜேபியும் பாருங்க, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாஜக ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல இஸ்லாமியரோட வீடுகளை இப்படிதான் புல்டோசர் வச்சு எந்த ஒரு காரணமுமே சொல்லாம டக்கு டக்குன்னு புல்டோசர் இடிச்சிருவாங்க. இவங்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களோட வீடுகள்லாம் புல்டோசர். நேத்து சாயந்தரம் கூட இது சம்பந்தமா தெளிவா நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்ப சமீபத்துல உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்து இப்படி உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வீடுகளை இடிக்க முடியாது, இடிக்கிறதா இருந்தா பல ப்ரொசீஜர்கள் அதை ஃபாலோ பண்ணப்படணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தரமான தீர்ப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. முதல் கமெண்ட்ல அந்த வீடியோட லிங்க் வச்சிருக்கோம், அதை மறக்காம பாருங்க. அப்போ இந்தியாவுல இங்க பாஜக அரசு என்ன செய்யுதுன்னா அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியரோட வீடுகளை இடிக்கிறது, இடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தலைவர்களை முக்கியமான நபர்களை கைது செய்யப்படுறது. இங்க முகமது ஜாவித் எப்படி கைது செய்யப்பட்டாரோ, காஷ்மீர்ல அவங்களோட உரிமை பறிக்கப்படும் போது அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் எப்படி கைது செய்யப்பட்டார்களோ அதே மாதிரி தான் அங்க israel நடக்கிறது. அப்போ israel எப்படி ஒரு இஸ்லாமிய வெறுப்போட செயல்படுறாங்களோ அதே மாதிரிதான் இங்க பாஜகவுமே அதே மாதிரிதான் செயல்படுறாங்க. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதே கிடையாது. அடுத்து israel அரசு கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு உத்தரவு, இன்னைக்கு காலையில தொடர்ந்து israel கிட்ட இருந்து அடுக்கடுக்கான உத்தரவுகள் வந்துட்டு இருக்குது. தெற்கு லெபனானுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், நீங்க இந்த குறிப்பிட்ட இடங்கள்லாம் குறிப்பிடுறாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடனே உங்களோட இருப்பிடங்களை காலி பண்ணிருங்க. அவங்க குறிப்பிடுறது எல்லாமே குடியிருப்பு பகுதிகள் தான், பொதுமக்கள் கணிசமா வாழக்கூடிய பகுதிகள். அந்த இடங்களை இந்த தெற்கு லெபனானுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாருமே நீங்க உடனே உங்க இடங்களை காலி பண்ணிருங்க, இந்த இடத்துல நாங்க தாக்குதலை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு உத்தரவு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு அவங்க காரணம் சொல்லும் போது, இந்த நாங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பகுதிங்கிறது இதுல சில இடங்கள் ஹிஸ்புல்லாவுடைய ஃபெசிலிட்டிஸா இருக்குது, ஹிஸ்புல்லா அந்த இடத்துல செயல்படுறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அதனால அந்த இடத்துல நாங்க தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு, அதனால அது சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் உங்க இடங்களை காலி பண்ணுங்கன்னு சொல்லி israel சார்பில் ஒரு மேப்புமே கொடுக்கப்பட்டு அதுல இந்தந்த இடங்களை டார்கெட் செய்ய போறோம், அதனால சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்க எல்லாருமே உடனே காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி அப்பட்டமா அந்த மக்கள் மேல தொடர் தாக்குதல், லெபனான்ல தொடர்ந்து தாக்குதல் ரொம்ப மோசமான அளவுல நடந்துட்டு இருக்குது. இரவு முழுக்க லெபனான் முழுக்க பல இடங்கள்ல தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இப்படி தாக்குதல் நடத்துற என்னன்னா, கூடிய சீக்கிரம் ஜோ பை ட்ரம்ப் இங்க பண பதவி ஏற்றதுக்கு பிறகு லெபனானோட நடக்கக்கூடிய போரை கண்டிப்பா நிறுத்தி ஆகணும். காசாவோட போரை நிறுத்துறாங்களோ இல்லையோ, லெபனானோட போரை நிறுத்தி ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இஸ்ரேலுக்கு இருக்கு. அப்ப அதுக்குள்ள முடிஞ்சதை ஏதாவது செஞ்சிருவோம், முடிஞ்ச அந்த வெறுப்பை தீர்த்துருவோம்னு சொல்லி அந்த அளவுக்கு வெறுப்பாட்டங்கள் ஆடிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நேரத்துல தான் வாஷிங்டன் போஸ்ட், அமெரிக்காவோட முக்கியமான ஒரு ஊடகமா இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து ஒரு முக்கியமான செய்தி, ஒரு முக்கியமான israel அதிகாரி எங்கள்கிட்ட பேட்டி கொடுத்தாரு, ஆனா அந்த israel அதிகாரி தன்னோட பெயரை கூற வேணாம்னு சொல்லி சொன்னதால இந்த செய்தியில் அவரோட பேரை நாங்க குறிப்பிடலன்னு சொல்லி இதையுமே அந்த மென்ஷன் பண்றாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு ட்ரம்ப்புக்கு israel அரசு சார்பில் ஒரு பரிசு கொடுக்கலாம்னு சொல்லி நெத்தன்யா காத்திருக்கிறாரு. அவர் கொடுக்கக்கூடிய பரிசு என்னன்னா, லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரை நாங்க நிறுத்தலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த போர் நிறுத்தத்தை ட்ரம்ப்புக்கு நாங்க அவர் பதவி ஏற்றதுக்கு பிறகு ஒரு ஒரு பரிசா நாங்க கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நெத்தன்யா முடிவு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இஸ்ரேலோடைய ஒரு முக்கியமான அரசு அதிகாரியாக வந்து வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுதான் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு கண்டிப்பா லெபனானோட நடக்கக்கூடிய இந்த போர் கண்டிப்பா முடிவுக்கு வந்தாகணும். அந்த முடிவுக்கு வரதுக்குள்ள நான் எப்படியாவது உச்சக்கட்ட வெறியாட்டத்தை தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லி லெபனான் முழுக்க பல இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. இந்த தாக்குதலால லெபனான் முழுக்க பல இடங்களில் குண்டு சத்தங்கள், பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டு, பல பொதுமக்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு, பல பேர் அவங்களுடைய இருப்பிடங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு அகதி முகாமுக்கு போகக்கூடிய சூழல்கள் அங்க ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு. இப்பதான் ஒரு முக்கியமான ஒரு செய்தி, இஸ்ரேல் முழுக்க மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு போராட்டம் வெடிச்சிட்டு இருக்குது. நெத்தன்யாவும் அந்த போராட்டத்தை எப்படியாவது கட்டுக்குள்ள கொண்டு வரலான்னு பார்க்கும்போது நெத்தன்யா அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் அங்க நடந்துட்டு இருக்குது. இந்த போராட்டத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய யோகலண்ட், இந்த யோகலண்டை திடீர்னு நெத்தன்யா அவருடைய பதவி நீக்கம் செஞ்சிடறாரு. இவருடைய இவரோட அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டு பதவி நீக்கம் செஞ்சிடறாரு. எப்படி நீங்க ஒரு அமைச்சரை நீங்க பதவி நீக்கம் செய்யலாம்? அதுவும் அதுவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இப்ப இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பல போர்கள் சந்திச்சிட்டு இருக்க நேரத்துல இந்த நேரத்துல ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஒரு பாதுகாப்பு அமைச்சரை நீங்க பதவி நீக்கம் செய்யறது அப்படிங்கிறது இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி யோகலண்டுக்கு ஆதரவா இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் மிகப்பெரிய அளவுல அவங்க போராட்டத்துல இறங்கி இருக்கிறாங்க. இந்த போராட்டம் பார்த்தோம்னா இஸ்ரேலுடைய பல பகுதிகளில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய செசாரியாவுடைய பகுதி, செசாரியாங்கிறது நெத்தன்யாவோட வீடுகள் இருக்கக்கூடிய பகுதி, இந்த செசாரியாவுடைய பகுதி, ஹைஃபாவுடைய பகுதிகளில், பிர்ஷபாவுடைய பகுதி, நெட்டன்யாவுடைய பகுதி. நெட்டன்யான்ற இஸ்ரேல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். நெத்தன்யாவுக்கு எதிராக நெட்டன்யால அங்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. டெல்லவிவோட முக்கியமான பகுதிகள்லையும் ஜெருசலமுடைய பகுதியிலும் இப்படி இஸ்ரேல் முழுக்க எல்லா இடங்களையுமே மக்களோட போராட்டம். மாணவர்கள்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாருமே நெத்தன்யா அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம். அவரை திரும்பவும் அமைச்சர் பதவிக்கு கொண்டு வரணும், இந்த நெத்தன்யா ஆட்சியை விட்டு போகணும், நெத்தன்யா கைது செய்யப்படணும். சில காட்சிகளை நம்மளால பார்க்க முடிச்சு. நெத்தன்யா மாதிரியே ஒரு உருவ பொம்மத்தை போட்டுக்கிட்டு நெத்தன்யா கைது செய்யப்படுற மாதிரி அந்த இடத்துல மக்கள் வந்து நெத்தன்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அந்த இடத்துல இருக்கிறது பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல யோகலண்டுக்கு ஆதரவா அந்த இடத்துல மக்கள் ஒண்ணு கூடியிருக்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல யோகலண்டை ஒரு அவசர அவசரமா பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, யோகலண்டுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. சமீபத்துல இஸ்ரேல் சார்பில், இஸ்ரேல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்கள் சார்பில் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அடுத்த தேர்தலில் நெத்தன்யா ஜெயிப்பாரா, நெத்தன்யாவுக்கு ஆதரவு கிடைக்குமா, இன்னைக்கு தேர்தல் வந்தா மக்கள் அதை ஏத்துப்பாங்களான்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். அந்த கருத்து கணிப்புல பார்த்தோம்னா நெத்தன்யாவை விட யோகலண்ட்டை மக்கள் அதிக அளவுல விரும்புறாங்க, அவங்களுடைய உளவுத்துறை அதிகாரிகளை விரும்புறாங்க, நெத்தன்யாவை மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்ற ஒரு செய்தி வந்தது. இந்த வெறுப்பு, நம்மளோட ஒரு மக்கள் அதிகமா விரும்புறாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்பு. இது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில பழைய பகையும் இருந்துட்டு இருக்குது. அதாவது நெத்தன்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்துல வந்து சில சட்டங்கள் கொண்டு வராரு. அவர் எந்த ஒரு சட்டமே இது மாதிரி ஒரு சர்வாதிகார சட்டமா கொண்டு வருவாரு.
அதுல பொருளாதாரம் சீர்திருத்தம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. நீதித்துறை சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராரு. இந்த நீதித்துறை சீர்திருத்த சட்டத்துல மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு. ஏன் காரணம் என்னன்னா, நீதித்துறையோட அதிகாரத்தை ஒட்டுமொத்தமா பறிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வராரு. ஆஹ் இப்போ ஒரு நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னா அந்த நீதிபதியை அரசு தான் நியமிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம். ஏன்னா ஒரு நீதி நீதிபதியை நியமிக்கிறதுங்கிறது அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் ஒண்ணு சேர்ந்து தேர்ந்தெடுத்தாதான் அங்க ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். ஆனா அரசு சார்பில் ஒரு நீதிபதி நியமிக்கப்பட்டா அந்த நீதிபதி அரசுக்கு சாதகமாக தான் செயல்படுவாரு. அதனால இது ஒரு ஒரு மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும். இது இல்லாம அரசு சார்பில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படிங்கும்போது இந்த இந்த மசோதா மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கும்போது அது நீதிமன்றத்துக்கு ஒரு மேல்முறையீடுக்கு போகலாம். இப்போ நம்ம இங்க சிஏ சட்டமா இருக்கட்டும், இங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்டதா இருக்கட்டும், இது திரும்பவும் கோர்ட் வரைக்கும் போச்சு இல்லையா? இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்டி இங்க ரத்து பண்ணாங்க, நாடாளுமன்றத்தை ரத்து பண்ணாங்க. அதை எதிர்த்து கோர்ட்ல போய் வழக்கு போட்டாங்க. கோர்ட்டு அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்தது வேற கதை. கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இஸ்ரேல்லையுமே இருக்கு. ஆனா இனிமே ஒரு அரசு சார்பில் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டுட்டா அது நீதிமன்றத்துக்கு கொண்டு போனா நீதிமன்றத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி பல சீர்திருத்தங்கள் அந்த சட்டத்துல கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா நீதித்துறை அப்படிங்கிறது அந்த அரசுக்கு சாதகமான ஒரு ஒரு அமைப்பா செயல்படுங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த சட்டம் கொண்டு வரும்போது மக்கள் எப்படி எதிர்த்தாங்களோ அப்பவே அமைச்சர் பதவியில இருந்து யோகலண்ட் அதை எதிர்த்தாரு. யோகலண்ட் எதிர்த்தோன்னு நான் கொண்டு வர சட்டத்தை என் அமைச்சரவையில நீ எதிர்க்கிறியான்னு சொல்லி அப்பவுமே அவரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டாரு. அப்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயுமே மக்கள் பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்தோட விளைவா திரும்ப அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு இந்த போர் கண்டினியூவா நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து யோகலண்ட் ஒரு சில சட்டங்கள் கொண்டு வராரு. என்ன சட்டம் அப்படின்னா, இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து கண்டிப்பா பிணை கைதிகள் மீட்கப்படணும், ஹமாஸுடைய தரப்புல இருக்கக்கூடிய பிணை கைதிகள் கண்டிப்பா மீட்கப்படணும். அந்த பிணை கைதிகள் மீட்கப்படணும் அப்படின்னா வெறும் போரால மட்டும் மீட்க முடியாது. ஏன்னா இவ்வளோ உள்ள போய் எல்லாமே பண்ணியாச்சு, உள்ள அராஜகம் பண்ணியாச்சு. ஆனா ஹமாஸோடைய சுரங்கங்கள் எங்க இருக்கு, பிணை கைதிகள் எங்க இருக்கான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. நம்மளோட எவ்வளவு பெரிய உளவுத்துறை இருந்தா எல்லாம் ஃபெயிலியர் தான், எவ்வளவு பெரிய இங்க இருக்கக்கூடிய அயன்டோம் இருந்தாலும் எல்லாமே ஃபெயிலியர் தான். ஹமாஸை நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அதனால ஹமாஸ் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்களோ அந்த டிமாண்டை ஏத்துக்கிறத தவிர வேற வழி இல்லை. சில விஷயங்களை அவங்களுக்கு நம்ம ஒத்து போய் தான் ஆகணும், அப்பதான் நம்ம பிணை கைதிகளை மீட்டு கொண்டு வர முடியும்னு சொல்லி யோகலண்ட் ஒரு கருத்து சொல்றாரு. இந்த கருத்துக்கு நெத்தனியா உடன்படல. இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து முரண் பெரிய அளவுல இருந்துட்டே இருந்தது. அடுத்து என்ன ஒரு விஷயம்னா, அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில யூதர்கள் இருப்பாங்க. இப்ப இஸ்ரேல் முழுக்க யூதர்கள், அதுல அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் ரொம்ப அவங்க மரபு வழியா பின்பற்றக்கூடியவங்க, ரொம்ப வழிபாடுகளே, அதாவது நம்ம இப்ப இந்து மதத்துல இந்துக்கள் எல்லாம் இருக்கும்போது அதுல பார்ப்பனியர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி இங்க அல்ட்ரா அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் ஜூஸ் இருப்பாங்க. அவங்க ரொம்ப யூத மதத்தை ரொம்ப தீவிரமா வழிபாடு செய்யக்கூடியவங்க. இந்த அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் யூதர்களும் போர்ல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோகலண்ட் ஒரு சட்டம் கொண்டு வராரு. ஏன்னா நெத்தனியா அரசு எப்படின்னா, இப்ப போர் அவசர போர் வந்ததால பொதுமக்களுமே கண்டிப்பா கட்டாய ராணுவத்துல சேரணும்னு சொல்லி அங்க அங்க உத்தரவு போடப்படுது. பொதுமக்கள் பல பேர் அந்த ராணுவத்துல வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனா இந்த ராணுவத்துல இந்த அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் சொல்லக்கூடிய இந்த யூதர்கள் இவங்க உள்ள வரமாட்டாங்க. ஏன்னா அவங்கள வழிபாடு செய்யறவங்க, அவங்க புரோகிதம் செய்யக்கூடியவங்க அப்படிங்கறதால அவங்க இதுல உள்ள வரமாட்டாங்க. ஆனா யோகலண்ட் என்ன சொல்றாருன்னா, பொதுமக்கள் போர்ல வளர்ந்து அவன் வந்து சாவலாம், அப்ப இவங்க கடைசி வரைக்கும் இவங்க சொகுசாக இருந்துக்கணுமா, அவங்களும் இந்த போர்ல வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ஏழாயிரம் பேர் அந்த அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ்ல இருந்து கண்டிப்பா வந்து சேர்ந்தே ஆகணும்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாரு.
இந்த சட்டம் போட்ட மறுநாளே இவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுறாரு. இதுதான் இங்க பிரச்சனை. அப்ப இப்படி ஒரு சட்டம் போட்டோன்னே அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் என்ன செய்றாங்க, அவர் கொண்டு வந்த சட்டம் சரிதானே, இந்த நாட்டோட பாதுகாப்புக்கு தானே இப்படி ஒரு சட்டம் கொண்டு வராரு சொல்லி அவருக்கு ஆதரவா மக்கள் ரோட்ல இறங்கி பல இடங்கள் பல இடங்கள் அங்க இருக்கக்கூடிய பல விஷயங்களை போட்டு கொளுத்துறாங்க. அங்க நெத்தன்யாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், நெத்தன்யாவுக்கு எதிராக பேனர்கள் பிடிக்கப்பட்டு பெரிய அளவுல அங்க ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த ஆர்ப்பாட்டங்கள் இந்த போராட்டங்களை பதிவு செய்யக்கூடிய இஸ்ரேலிய ஊடகங்கள் எதை முக்கியமா பதிவு செய்யறாங்கன்னா, பல ராக்கெட்டுகள் ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து தினம் தினம் வீசப்பட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு நூத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து வீசப்பட்டு இருக்கு. அதுக்கும் மத்தியில இந்த மக்கள் போராட்டம் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இப்ப சமீபத்துல இந்த செய்தியை படிக்கும் போது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இப்ப இஸ்ரேல்ல போராட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அப்ப இவ்வளவு பெரிய மக்கள் போராடுறதால இங்க ஹிஸ்புல்லாவை எதிர்த்து போராடுறதா, இந்த பக்கம் ஹமாஸை எதிர்த்து போராடுறதா, இல்ல போராட மக்களை விட்டு ஒடுக்கப்படுறதா அப்படின்னு சொல்லி நெத்தன்யா அரசு மண்டை குழம்பி போயிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா வெறுப்பு மனநிலை. எந்த ஒரு ஆட்சியாளனுக்கு ஒரு சிறுபான்மை மக்கள் மேலேயோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் மேலேயோ வெறுப்பு இருக்குது, அவங்களை அழிக்கணும்னு சொல்லி இந்த வெறுப்பு மனநிலையில இருக்கிறானோ அவனால முழுமையான ஒரு முறையான ஆட்சி செய்ய முடியாது. அதை தான் இங்க நெத்தன்யாவும் நம்ம கண்ணெதிர பார்த்துட்டு இருக்கிறோம். நெத்தன்யாவால அந்த எந்த ஒரு முறையான ஆட்சி செய்ய முடியாம, ஏன்னா இப்ப இஸ்ரேல்ல கடுமையான அளவு பொருளாதார பாதிப்பு, இந்த ஒரு வருஷமா போர்ல எல்லாருமே எதிர்த்து போர் செஞ்சுட்டே இருக்கிறதால நெத்தன்யாவு கடுமையான போர் பாதிப்பு, பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, கடன் சுமை பெரிய அளவுல ஏற்பட்டிருக்குது. அவங்களுடைய இடைமறிப்பு ஏவுகணைகள் அங்கிருந்து வரக்கூடிய ஹமாஸ்ல இருந்தோ ஹிஸ்புல்லாவுல இருந்தோ வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை இடைமறிக்கக்கூடிய இடைமறிப்பு ஏவுகணைகள் நாளுக்கு நாள் பற்றாக்குறையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நெத்தன்யாவோட அரசு நாளுக்கு நாள் அங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த வீழ்ச்சியை எதிர்த்து தான் இஸ்ரேல் மக்கள் மிகப்பெரிய அளவுல அங்க போராட்டமும் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போகும். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.